அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எண்ணூற்றி நாற்பத்தி நாலாவது நாற்பத்தி நாலாவது நாளை எட்டி இருக்கிறது. இதில் அமெரிக்காவை அச்சுறுத்தக்கூடிய அளவில் ஒரு பெரிய நிகழ்வு ஹர்மூஸ் ஜல ஜலசந்தியில் நடந்திருக்கிறது. அது சைனா, ரஷ்யா, ஈரான் மூன்று நாடுகளும் சேர்ந்து தங்களுடைய கப்பல் படையை கொண்டு வந்து அங்கே ஒரு ட்ரில் நடத்தியிருக்காங்க, ஒரு எக்ஸசைஸ். அந்த ட்ரில் எப்படி நடந்திருக்குன்னா, சில போலி கப்பல்கள் மீது குண்டு போட்டு அவை எரியும் அளவில் அதை காட்டியிருக்கிறார்கள். அது அமெரிக்காவினுடைய கப்பல்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஒரு டவுன் பஸ்ஸில் வந்திருந்தாலே இதுக்கு முன்னாடி வந்திருக்கலாம். அவங்க வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. பெரிய பெரிய கப்பலில் வர வராங்க. அர் அர்மதா ஒரு பெரிய இதை சொன்னார். எல்லாரும் எதுக்கு வந்தாங்க? மீன் பிடிக்க வந்தாங்களா அல்லது கடலில் எவ்வளவு உல்லாசமாக பயணம் செய்ய முடியும்னு வந்தாங்களான்னு தெரியல. அப்போ இந்த பெரிய இது கடை பெரிய எக்ஸசைஸுக்கு பிறகு அமெரிக்கா இன்னும் கொஞ்சம் அமெரிக்கா கப்பல் படையே தயங்கி நிற்கிறது. அடுத்தால சைனா வந்து குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் அவனுடைய சேட்டலைட் வழியாக இமேஜஸை எடுத்து எதையெல்லாம் முதல்ல தாக்கணும்னு ஈரானுக்கு கொடுத்துருக்கான். அப்படி தாக்க வேண்டிய அமெரிக்காவினுடைய கப்பல்களை கடந்து குவைத்து, கத்தர், யுஏஇ இங்கெல்லாம் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய பேஸு அது எவ்வளவு நேரத்தில் தாக்க முடியும், அதுக்கு எந்தெந்த ஏவுகணைகளை பயன்படுத்த வேண்டும் என்பதை ஈரான் கால்குலேட் பண்ணியிருக்கு. இதுக்கு முன்னாடி சைனானுடைய சேட்டலைட் நிறைய ஹெல்ப் பண்ணிச்சு ஹூத்திஸுக்கு. அதே போல் இப்போ சைனா தன்னுடைய சேட்டலைட் வழியாக எல்லா தகவல்களையும் எடுத்து கொடுத்து விட்டது. அப்போ யாரை அடிக்கணும், எப்போ அடிக்கணும், எப்படி அழிக்கணுங்கிறதெல்லாம் ரெடி. ஆனால் ட்ரம்ப் வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி உளறிட்டே இருக்கார், வருது வருது கப்பல் வருது கப்பல் வருதுன்னு. அடுத்தது ஈரான் வந்து இப்போ போராட்டக்காரர்கள் இறந்தார்கள், அந்த பொய்யெல்லாம் போச்சு. அதில் ஒரு பெரிய வரலாற்று உண்மை இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள் தான் ஈரானில் சுதந்திரமாக வாழ விட்ட யூதர்கள் தான் இதை செய்திருக்காங்க. அப்போ ஹிட்லர் ஏன் அந்த யூதர்களை அழிச்சாங்கிறதும், ஒரு காலகட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் மதீனாவிலிருந்து அவர்கள் வெளியேற வேண்டும் என்று சொன்னார்கள் என்பதற்கெல்லாம் உரிய காரணம் கிடைக்குது. நான் ஏற்கனவே உங்களில் இந்த காணொலியில சொன்னேன், ஹிட்லர் சிறந்த ஆட்சியாளர்னு ஒரு புத்தகமே வந்துட்டு, ஜூனோ இந்த ஜியோனிஸ்டுகள்னு சொல்லக்கூடிய யூத தீவிரவாதிகள் செய்யக்கூடிய இஸ்ரேல் செய்யக்கூடிய பயங்கரவாதத்தை எல்லாம் பார்க்கும்போது அன்னைக்கே ஹிட்லர் ஃபுல்லாக அழிச்சிருக்கனே உங்களை, ஒன்று ரெண்டு பேரை கூட விட்டு வச்சிருக்க கூடாதுங்கிற அளவுல எல்லாம் இப்போ இலக்கியங்கள் வர ஆரம்பிச்சு விட்டது. அப்போ இப்போ நம்ம ட்ரம்ப் வந்து பேச்சு பேச்சு பேச்சுவார்த்தைங்கிறாரு. இங்கே பாரு, கப்பல் வருது, படம் வருது, மீன் பிடிக்க போகிறோம் எல்லாம் சொல்லிக்கிட்டு எங்கள்கிட்ட வந்து நீ பேச்சுவார்த்தைக்கு வந்தேன்னா அது நடக்காது. நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாரான ஆட்கள் தான். ஆனால் நாங்கள் எவ்வளோ யுரேனியத்தை என்ரிச் பண்ணணும், நாங்கள் அணு ஆயுதத்தை பெறலாமா கூடாதா கூடாதாங்கிறதெல்லாம் நிர்ணயிக்க நீ எவனும் இல்லை. அதனால் ஒரு பதட்டத்தை உருவாக்கி விட்டு நோ எக்ரிமெண்ட் அண்டர் கொயர்ஷன், கட்டாயப்படுத்தி எங்கள்கிட்ட எல்லாம் எதுவும் நீ கையில் தாங்க முடியாது, நீ உன்னால் முடிஞ்சதை பாரு, நாங்கள் எப்போவோ தயாராகிட்டோம் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அடுத்தது ஒரு நல்ல செய்தி என்ன வந்து சொன்னால், ரஃபா பார்டரு நாளையிலிருந்து ஓப்பன் ஆகுது. ஞாயிற்றுக்கிழமைங்கிறாங்க. ஒருவேளை நாளைக்கு ஈவினிங் அல்லது மண்டே ஓப்பன் ஆகும். முப்பதாயிரம் ப பாலஸ்தீனர்கள் யுத்த காலத்தில் இங்கிருந்து ரஃபா கிராசிங் வழியாக வெளியில் போனவங்க திரும்ப வர்றதுக்கு தயாராக இருக்கிறார்கள். அடுத்தது ஆயிரத்தி நானூறு சப்ளை ட்ரக்ஸு வந்து தயாராக இருக்கிறது. ரஃபா கிராசிங் ஓப்பன் ஆன உடனே எல்லாம் உள்ளே வர்றதுக்கு. இப்போ இரு வழியிலையும் ரஃபா கிராசிங் வந்து ஓப்பன் ஆகுது. இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் ரஃபா கிராசிங் திறந்து விட்டதுன்னு செய்தி போட்டோம். அப்போ ஒரு வழியாக தான் பேலஸ்தீன்ல இருந்து எகிப்துக்கு போகலாம், அவ்வளோதான். இப்போ போகவும் செய்யலாம் வரவும் செய்யலாங்கிற அடிப்படையிலையும் அங்கே இருக்கக்கூடிய பதினெட்டாயிரத்தி ஐநூறு நோயாளிகளையும் அது வழியாக, நோயாளிகளில் யாரெல்லாம் எகிப்துக்கு போகணுமோ அவங்களெல்லாம் இது வழியாக அனுப்பலாம் என்று சொல்லக்கூடிய அளவில் ரஃபா கிராசிங் ஓப்பன் ஆகிருக்கு. அது இந்த பாலஸ்தீன மக்களுக்கு மிகப்பெரியதொரு ரிலீஃபாக இருக்கும். இருந்தாலும் இப்போ ஒன்றும் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இல்லை. இவனுடைய இந்த குண்டு வீச்சு இன்னைக்கு கூட ஒரு பத்தொன்பது பேரை கொலை செய்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு குண்டு வீச்சை பண்ணியிருக்கான். விரக்தியில் இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா ரஃபா கிராசிங் ஓப்பன் பண்ணியாச்சு. அடுத்தால இன்டர்நே இன்டர்நேஷ்னல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ்னு ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. ஹமாஸ் வந்து ஆயுதங்களை நாங்கள் கீழே வைக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே ஹமாஸ் டிமிலிட்டரைசேஷனும் நடக்காது, டிசார்மிங்கும் நடக்காது. ஹமாஸ் அப்படியே இருப்பாங்க. இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் காசாவோட அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்க கையில தான் இருக்கு, ஹமாஸ் கையில தான் இருக்கு. ஓரளவுக்கு நான் சொன்ன மாதிரி வேக்சினேஷன் அது இது ஒரு ஏறத்தாழ எழுபத்தஞ்சு சதவீத மக்களுக்கு காசால இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வேக்சினேஷன் போட்டாங்க. அந்த மாதிரி அவங்களால முடிஞ்சதை செய்துட்டு இருக்காங்க. ஸ்கூலுக்கு கிட்ஸு கிடைச்சிடுது, எலக்ட்ரிசிட்டி பிளான்ட் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுது. இந்த வேலைகள்லாம் அவங்க செய்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேலே National Committee for the Administration of Gaza வந்து அங்கே செய்கிறதுக்கு பெருசாக இருக்காது. அவங்க ரிகன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியலோட வாரவுடைய டாக்டர் இன்ஜினியர் சாத்தி சொல்லிட்டார். நான் ரஃபா கிராசிங் ஓப்பன் ஆன உடனே நான் வந்து அவருக்கு கணக்குப்படி இந்த மண்டே ஓப்பன் ஆகும். மண்டே ஓப்பன் ஆன உடனே நாங்கள் வந்து காசா அட்மினிஸ்ட்ரேஷனை எங்கள்கிட்ட ஹமாஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஒப்படைப்போம்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அந்த வகையில் அதை கையில் எடுத்துக்கொள்வோம்னு. அடுத்தால ஒரு பெரிய சம்பவம் என்னன்னு சொன்னால், இஸ்ரேல் வந்து நித்தமும் மேற்கரையிலும் ஜெருசலத்திலும் பயங்கரமான தொந்தரவுகளை கொடுத்து கொண்டு இருக்கிறது. நித்த அல் அக்ஸா மஸ் மஸ்ஜிதுக்குள்ளால போய் கலாட்டா பண்றானோ இது அவ்வளவுத்தையும் கடந்து நேற்று வெள்ளிக்கிழமை எழுபதாயிரம் பேர், இது வரைக்கும் அறுபது அறுபத்தஞ்சுன்னு இருந்தது, எழுபதாயிரம் பேர் ஜும்மா தொழுது இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு காசா ரிகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு உலகம் முழுவதும் ஃபண்டு கலெக்ஷன் நடக்குது. அதில் ஒரு நெஞ்ச தொடக்கூடிய ஒரு சம்பவம் என்னன்னா, ஒரே ஒரு ஆர்டிஸ்ட்டு லண்டன்ல ஒரு ஈவெண்ட்டை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதில் ஒரு ஒரே ஈவெண்ட்டில் ஒரு ஈவினிங்கில் ஸ்டோரி டெல்லிங், கதைகளை சொல்வது, காசு காசால மக்கள் குழந்தைகள்லாம் எப்படி கஷ்டப்படுறாங்க, எப்படி கொலை செய்யப்பட்டாங்க, எவ்வளோ கொடூரமான சூழ்நிலையில் அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், அந்த குழந்தைகள் எப்படி இடிபாடுகளுக்கிடையே தங்களுடைய பெற்றோர்களை தேடி அலைகிறார்கள்ங்கிறத ரொம்ப எல்லாருக்கும் மனசை தொடும்படியாக பேசினதுனால நாலு மணி நேரம் ப்ரோக்ராமில் ஒன் பாயிண்ட் ஆயிரத்தி நானூறு மில்லியன் டாலர் கலெக்ஷன் ஆயிருக்கு.
இதே மாதிரி இன்னொரு டாக்டர் வந்து அதிசயமான ஒரு சர்வீஸ் பண்றாரு. டாக்டர் குசான் அபு சாதிக்னு சொல்லக்கூடியவர். இவர் வந்து என்ன செய்யறாரு, கான்ஃப்ளிக்ட் சர்ஜரியில், அதாவது திடீர்னு காயம்பட்டு காசாவை போல, நம்ம காசாவுக்கு தான் இதுக்கு கம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும். காசாவை போல உள்ள இடங்கள்ல திடீர்னு காயம்படுறாங்களா, நம்ம எலும்பு முறிவு அது இதுக்கெல்லாம் ஆகிறாங்களா, அதில் ஸ்பெஷலைஸ் பண்ணியிருக்காரு பத்து வருஷம். அவரு நேற்று உலகம் முழுவதும் ப்ரோக்ராம் பண்ணி நிறைய டாக்டர்ஸை உருவாக்கியிருக்காரு. ஏற்கனவே காசால டாக்டர்களுடைய பட்டமளிப்பு விழா நடந்ததுன்னு சொன்னோம். அந்த டாக்டர்களுக்கு என்ன ட்ரைனிங்னா, காசால விழுந்த இஸ்ரேலுடைய கெடுபிடிகளுக்கும் காயங்களுக்கும் இடிபாடுகளுக்கும் இடையில விழுந்தவங்களை எடுத்து ட்ரீட் பண்ணி பார்த்து அதில் தான் அவங்க டாக்டரேட்டு. அதில் இவர் நூற்றுக்கணக்கான டாக்டர்ஸை வந்து என்ன செய்திருக்காரு, ட்ரெயின் பண்ணியிருக்காரு. அவங்க அவ்வளோ பேரும் இப்போ காசாவுக்கு வந்திருக்காங்க. காசாவுக்கு வந்த உடனே இஸ்ரேல் என்ன கேட்குதுன்னா, அந்த டாக்டர்ஸ் யாரு, அவங்களோட பின்னணி என்னன்னு எனக்கு சொல்லணும் அப்படின்னு போடாண்டார். ஒன்றும் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் இந்த டாக்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ்ன்னு இருக்கிறாங்க இல்லையா, எம்எஸ்எஃப்னு சொல்லுவாங்க, அந்த அமைப்பு நிறைய வாலண்டியர்ஸ் அனுப்பியிருக்கு. அந்த வால அந்த தன்னார்வலர்களையும் பற்றி தகவலும் எங்களுக்கு வேணும்னு கேட்டிருங்க, ரெண்டையும் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவரும் சொல்லிட்டார், இவரும் சொல்லிட்டார். அவர் நூற்றுக்கணக்கான பேரை உள்ளே அனுப்பியிருக்கிறார். அடுத்தது சாலிடாரிட்டி ஃபார் சாலிடாரிட்டி ஃபார் பேலஸ்தீன்னு ஒரு அமைப்பை சயானா ஜாலிங்னா ஒரு லேடி கிரியேட் பண்ணியிருக்காங்க. வேர்ல்டு முழுவதும் அவங்க சுற்றி வராங்க. அவங்களுக்கும் லட்சக்கணக்கான அல்லது மில்லியன் கணக்கில் டாலர் வசூலாயிருக்கு. எதுக்கு? காசா சில்ட்ரன். சிலர் இந்த அம்மா வந்து என்ன செய்யணும்னா, என்னுடைய collection only for the upliftment of Gaza children, காசாவில் உள்ள குழந்தைகளுடைய மறுவாழ்வுக்கு மட்டும்தான் இதை நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி மட்டும்தான் இது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துருக்கு. அப்போ காசாவை சுற்றி இவனும் பணம் கொடுக்குறானா, அரபு நாடுகள் பணம் கொடுக்குறானாங்கிறத விட தன்னார்வ குழுக்களுக்கு உலகம் முழுவதும் காசா சில்ட்ரன் சொன்னா பணம் வந்து குவியுதுங்கிறது ஒரு முக்கியமான பார்ட்டு. இதெல்லாம் இப்போ இஸ்ரேலுக்கு மிகப்பெரியதொரு விரக்தியை ஏற்படுத்தி இருக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தது ஈரான்ல ப்ரொட்டஸ்ட் ப்ரொட்டஸ்ட்னு சொல்லிட்டு இருந்த ட்ரம்ப்புக்கு மினசோட்டால ஒரு பயங்கரமான ஆர்ப்பாட்டம் நடக்குது. ரெண்டு நர்ஸை கொண்டான்னு பாருங்க. அதை வந்து இல்ஹாம் உமர் எம்பி அந்த மினசோட்டா மா மாநிலத்தை சார்ந்தவ, அவ பேசுனதுக்கு அவங்க மேலே ஆசிட் வீசினானுவான். அது என்ன அந்த அம்மா தப்பிச்சு விட்டது. அதுக்கு ட்ரம்ப் என்ன சொன்னாங்கிற நான் உங்களுக்கு சொல்லி காட்டினேன். அவளே ஆசிட் எடுத்து அவளுக்கு மேலே வீசிக்கிட்டா அப்படின்னு சொல்லி ஒரு மகா பொய்யை சொன்னான். இந்த ஹூக்குலஸ் கிளானு, இந்த ஃபாசிஸ்ட்டு, இந்த சிந்தனையில் இருக்கக்கூடியவனும் இப்படி தான் பேசுவான். ஆனால் அந்த ட்ரம்போட ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிறகு மொத்த மினசோட்டாவும் இவனுக்கு எதிராக இருக்கு. மினசோட்டா மே கவர்னர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, ட்ரம்போடைய சென்ட்ரல் ஃபோர்ஸ் அங்கே அனுப்பக்கூடாதுன்றார். சென்ட்ரல் ஃபோர்ஸ் அனுப்புனேன்னா ஸ்டேட் ஃபோர்ஸும் சென்ட்ரல் ஃபோர்ஸும் சண்டை நடக்கும்ன்றார். அதனால் பெரிய விரக்திக்கு உள்ளாகி அவர் அங்கே என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கிறான். இதுக்கிடையில நம்ம கிரேட்டா அல்பேனிஸ் இருக்காங்க பாருங்க, Francesca Al Albanese, the special rapporteur to the occupied occupied Palestinian territories. அவங்க வந்து நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. என்னன்னா, நம்ம உலக நாடுகள் எல்லாம் ஒரு விஷயத்தை மறந்துட்டு பாலஸ்தீ இஸ்ரேல் வந்து ஆக்கிரமிப்பு நாடு, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுக்கு முன்னாடி இருந்த எல்லைகளுக்கு பின்னாடி போகணும்னு தீர்மானம் போட்டோம். ஒரு வருஷம் ஆச்சு, அவன் அதை நிறைவேற்றவில்லை. நாம் அதை நிறைவேற்றக்கூடிய திராணி உள்ளவங்களா இருக்கணும், இல்லைன்னா இந்த அமைப்பு எல்லாம் புண்ணியம் இல்லைன்னு ஒரு அறிக்கை. இப்போ இஸ்ரேலு காசால இருந்து ஃபுல்லா வெளியில வந்தாகணும். ஏன்னா ரஃபா கிராசிங் ஒவ்வொரு படியா பல அந்த போராளிகள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பொறுமையிலேயே நூத்தி பத்து நாளாச்சு. இப்போ அந்த போர் நிறுத்தம் வந்து இதுல ஒவ்வொரு ஸ்டேஜா வந்து ரஃபா கிராசிங் ஓப்பனிங் வரைக்கும் வந்துட்டாங்க. அங்கே எஜுகேஷன் சிஸ்டத்தை ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ பூந்திருக்க டாக்டர்ஸ் வந்து ஓரளவு ஹெல்த் கிரைசிஸையும் கிளியர் பண்ணிடுவாங்க. மேற்கரை வழியாக ஜோர்டானுக்கு போகிற ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிற குழந்தைகள் இருக்கிறாங்க. இப்போ ரஃபா கிராசிங் வழியாகவும் நிறைய பேர் எகிப்து வழியாக மற்ற நாடுகளுக்கு போவாங்க. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன், முப்பது நாடுகள் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க தயாராக இருக்கு. இந்த நிலையில காசால இருந்து வெளியில போனது மாதிரி நீ ஆக்குபைடு பாலஸ்தீன்ல இருந்த, அதாவது நீ ஆக்கிரமித்த பகுதிகளில் இருந்தும் அறுபத்தேழுக்கு முன்னாடி இருந்த பார்டருக்கு போகணும். இது சாத்தியப்படும். இப்போ இந்த குரல் வந்து நம்ம நம்ப முடிஞ்ச அளவுல வரும். ஏன்னா காசால இருந்து அவனா வந்து போராதாவதுன்னு இருந்தான், இப்போ போ போய்த்தான் ஆகணுங்கிற நிலை வந்து விட்டது. அடுத்தது இஸ்ரேலை பிடித்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய நோய் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலில் இருந்து நேஷனல் இன்சூரன்ஸ் வெப்சைட் இன்னும் ஒரு வெப்சைட்டு, இது இஸ்ரேலுடைய பாவத்தையை சொல்லுது. இருபத்தஞ்சு லட்சம் யூசர்கள் இஸ்ரேலில் வந்து ஒரு நேர சாப்பாடோடு வாழக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். அவர் இந்த ஹெரிடிம் ஜூஸ் இருக்கிறாங்க பாருங்க, பழமைவாத ஜூஸு. இவனை எப்ப வேதம் படிக்கிறேன் வேதம் படிக்கிறேன்னு இந்த பையில எந்த வேலையும் செய்யறதில்லை. அவனோட இந்த அவனுக்கு இடையில வறுமை அறுபத்தஞ்சு புள்ளி ஒரு சதவீதம் இருக்கிறதா. ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் குழந்தைகள் மால் நியூட்ரிஷன், போதிய சத்துணவு இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். இது இஸ்ரேலோட இப்போதைய நிலை. அவன் வெளியில என்னவோ பெரிய இதை காட்டுறான். அந்த அறிக்கை இஸ்ரேலுக்கு சாதகமான, இஸ்ரேலுக்கு அறிவு இருந்தா, நெத்தன்யாகுவுக்கு மூளை இருந்தா அந்த அறிக்கையை சீரியஸா எடுத்துக்குவான். ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து லிவிங் இன் பாவர்ட்டி. இது யார் இந்த மக்கள்? அதாவது எம்ப எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் குழந்தைகளை சொல்றாங்க. ஒரு லட்சம் இல்லை, எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் குழந்தைகள், ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் சீனியர் சிட்டிசன், இருபது லட்சம் பல இஸ்ரேல் வாழக்கூடிய மக்கள். இவங்க எல்லாம் வறுமை கோட்டுக்கு கீழே. வறுமை கோடு இப்போ ரொம்ப உயர்ந்து போச்சு, வறுமை கோட்டுக்கு கீழே.
இருந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த மக்கள் யார் என்று சொன்னால் உங்களுக்கு எல்லா வாழ்வும் இஸ்ரேலில் கிடைக்கும்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்த மக்கள். அவங்க உலகம் முழுவதும் பல நாடுகளில் வியாபாரம் வியாபாரம் பற்றி பழக்கிட்டு இருந்தா உனக்குன்னு ஒரு ஸ்டேட் வந்துட்டு நீ இப்போ இங்கே வா, இங்கே வந்தேன்னா உனக்கு நீ உன்னை ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கிட வரைக்கும், நீ உன்னை நிலைப்படுத்திக் கொள்வது வரைக்கும் உனக்கு உணவு த உணவு குழந்தைக்கு இவ்வளோ ரூபா, பெரியவங்களுக்கு இவ்வளோ ரூபா, இலவச வீடு எல்லாம் தருவோம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு அடிப்படையான ஒரு விஷயம் எல்லா இஸ்ரேலிய பிரதமர்களும் கொடுக்கறது சேஃப்டி. இப்போ அந்த சேஃப்டி இல்லை. நேற்று நான் காணொலியில் சொன்னேன், எழுபதாயிரம் பேர் இந்த நூற்றி பத்து நாள் சீஸ்ஃபயரில் ஓடிருக்கான். போர்னர் தான், ஆனால் எழுபதாயிரம் பேர் ஓடிருக்கான். இப்போ அந்த அறிக்கையில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னு சொன்னால், இந்த வறுமை எதனால் வந்தது என்று சொன்னால் தொடர் ஹூத்திஸோட தாக்குதல். நம்ம அப்போ ஹூத்திஸ் தாக்குனாங்க, அங்கே இலியாட் துறைமுகத்தை தாக்குனாங்க, ஹைஃபாவை தாக்குனாங்க, இவங்க எல்லாம் பதுங்கு குழிக்கு ஓடினாங்க. எப்பவும் சிவிலியன்ஸை அவங்க வந்து டார்கெட் பண்ணது கிடையாது. ஆனால் பொருளாதாரத்தில் சின்ன டீ கடை கூட நடத்த முடியாத அளவுக்கு அந்த மக்கள் பதட்டப்பட்டு இருக்கிறார்கள். இந்த லாஸ் ஆஃப் பிஸ்னஸ் ஒரு மிக முக்கியமான காரணம் due to continuous attacks of Houthis, ஹூத்திஸோட தொடர் தாக்குதலால் அது ஏற்பட்டது. அடுத்தது பெரிய அளவு செலவு, rehabilitation of large number of I D F. அதாவது இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸுக்கு பெரிய அளவில் அவங்க மறுவாழ்வுக்காக பணம் செலவழிக்க வேண்டிய வந்தது. அங்கே டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் எப்படின்னு சொன்னால், நீ வந்து காயம்பட்டா நீ வந்து அந்த சர்வீஸில் இருக்கக்கூடிய நாட்கள் வரைக்கும் உனக்கு காயம்பட்டு நீ ஆஸ்பத்திரியில் இருப்ப, உனக்கு ப்ரொமோஷன் தந்துடுவோம், உயர்ந்த அளவு ஊதியமும் தருவோம், கடைசியில் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டும் தருவோம் அப்படின்னு சொல்லி எக்ரிமெண்ட் போட்டு தான் கூப்பிடுறான். அதனால அவங்களுக்கு பெரிய ஒரு அமௌண்ட்டை செலவழிக்க வேண்டியது இருக்கு. அடுத்தது யூஸ் ஆஃப் ரிசர்விஸ்ட். அதாவது நம்ம ஆரம்ப காலத்தில் ஒரு செய்தியை உங்களுக்கு சொன்னால், எல்லா இஸ்ரவேலர்களும் இஸ்ரேலில் வாழக்கூடிய எல்லா மக்களும் இராணுவத்தில் வேலை செய்யணும். They are an army on eleven months leave. பதினோ ஒரு வருஷத்தில் ஒரு மாதம் கம்பல்சரியாக மிலிட்ரி சர்வீஸு ட்ரைனிங்கை வச்சுக்கணும், யுத்தத்துக்கு கூப்பிட்டா வரணும். இப்போ இந்த எழுநூற்றி முப்பத்தி மூணாவது நாளில் எக்ரிமெண்ட் சீஸ்ஃபயர் போர் நிறுத்தம் வந்தது. அது வரைக்கும் அவங்கள உபயோகப்படுத்திக்கிட்டே இருந்தான். இவங்க யாருன்னா, இவங்க தான் பெரிய லேபர் ஃபோர்ஸ். இவங்க பல்வேறு தொழில்களையும் செய்து கொண்டு இருந்தவர்கள், ஆலைகளில் வேலை செய்து கொண்டவர்கள். இவங்களெல்லாம் தூக்கி யுத்தத்துக்கு போய் யுத்தத்துக்கு போனால் கடைசி ஓடி போயிட்டாங்க. ஆயிரக்கணக்கான பேர் ரிசைன் பண்ணிட்டாங்க, ஆயிரக்கணக்கான பேர் வரமாட்டேன்ட்டாங்க. ஜெயிலில் போடுவோன்னா ஜெயிலே சிறந்தது காசாவுக்கு போகிறதை விடன்னு முடிவுக்கு வந்தாங்க. இந்த ரிசர்விஸ்ட்டை ப்ரொடக்ஷன் லைன்ல இருந்து மாற்றி யுத்தத்துக்கு கொண்டு வந்தது மிக மிக முக்கியமான காரணம். இப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அடுத்தது இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, பன்னெண்டு நாள் ஈரானுடைய தாக்குதல், ஹூத்திஸோட தொடர் தாக்குதல், இதெல்லாம் இஸ்ரேலை சரியாக தண்டித்திருக்கிறது. அவர்கள் பட்டினியால் செத்து கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது, இப்போ நெதன்யாகு முதல்ல ஆட்சிக்கு வரும்போதே அவர்தான் உலகத்திலேயே யூதர்களுக்கு சேஃப்டியை, பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடியவர்னு காட்டினாரு. இப்போ பாதுகாப்பு இல்லை என்பதனால் அவங்க பட்டினி கூட கடந்துக்கிட்டாங்க, ஆனாலும் பாதுகாப்பு இல்லை. இப்போ அமெரிக்க படம் வாரதுனால அதிகமாக அச்சப்படுவது யாருன்னா இஸ்ரேலில் இருக்கக்கூடியவனும். இவன் அமெரிக்கா அங்கே ஏதாவது சாம்பிராணியை எழுதி வீசினான்னா அவ்வளவு ஏவுகணையும் இஸ்ரேலை வந்து தாக்கும். அதை தெளிவாக சொல்லிட்டாங்க, இஸ்ரேலை அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹூத்திஸு ரெட் சீக்குள்ளால வந்தவுடனே அவங்க கதை முடிஞ்சிரும்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதனால எல்லாம் அழிய போகிறது யாருன்னு சொன்னால் இஸ்ரேலுங்கிறதுல இப்போ எந்த கேரண்டியும் இல்லை. இப்போ நான் மூணு நாளாக உங்களுக்கு வர சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய செய்தியை வச்சு நீங்கள் பார்க்கும்போது சில இடங்கள்ல விசாவை க்ளோஸ் பண்ணி உன் நாட்டுக்கு போடான்னு அனுப்புகிறான். இவன் எங்கே இருந்து எங்கேயாவது போகணும்னு சொன்னால் ஏர்போர்ட்டில் ஏற்ற மாட்டேங்கிறானோ, ஏர்போர்ட் ஒழுங்காக வேலை செய்யலை, வெளியில் வேலை வாய்ப்புகள் உள்ள கண்ட்ரி எதுவும் அவங்கள அனுமதிக்க மாட்டேங்கிறது, இது ஒரு கஷ்டம். புது விசா எவனும் கொடுக்க மாட்டேங்கிறான் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு, டெம்பரரி விசான்னு போனது. சில இடங்கள்ல போய் வருஷ கணக்கில் ரூம் புக் பண்ணால் ரெண்டு நாள் மூணு நாள் புக் பண்ணுவாங்க, இவங்க ஒரு வருஷத்துக்கு புக் பண்ணுறது. அப்போ பார்த்தா இங்கே வந்து பெர்மனெண்ட்டாக குடியிருக்க போகிறோம் சொல்லி விசாவெல்லாம் க்ளோஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க. இப்போ எக்ஸாடஸ், ரீ எக்ஸாடஸ், அதுக்கு பிறகு இப்போ எக்ஸாடஸுக்கு வழியும் இல்லை. கூட்டாக இடம்பெயர்ந்து போய் எங்கே வாழ்றதுக்கும் வழி இல்லை. யூதர்கள் வந்தால் வேண்டாம், இராணுவத்தில் இருக்கக்கூடிய கஷ்டம் இன்னும் கஷ்டம். அவனுக்கு இஸ்ரேல்லையும் இருக்க முடியல, வெளியில போய் ஏதாவது நாலு நாளாக செலவழிக்கலான்னா ஹிந்து ரகம் குரூப்பு கேஸை போட்டு உள்ள தூக்கி வைக்குது. இஸ்ரேலுடைய போர் நிறுத்த அத்துமீறல் நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் போராளிகள் பொறுமையாக இருந்து தங்களுடைய காரியத்தை ஒவ்வொன்றாக நகர்த்தி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ தனி இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனத்துக்கு மேலே ஒரு டிமாண்டை அல்பேனிஸ் வச்சிருக்காங்க. அல்பேனிஸ் சொல்லிட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டோட என் பதவி முடியுது, ஆனால் என் வாழ்நாள் முழுவதும் நான் தனி பாலஸ்தீனத்துக்கும் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து இஸ்ரேலை வெளியேற்றுவதற்கும் நான் உதவி செய்து கொண்டே இருப்பேன், வேலை செய்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவங்க ஒரு புக் எழுதியிருக்காங்க பாலஸ்தீனத்தை பற்றி, ஆக்குபைடு ஏரியாவில் என்ன நடக்குன்னா அதை இஸ்ரேல் பேன் பண்ணியிருக்கான். அதனால உலக நாடுகள்லேயும் சில ஐரோப்பிய நாடுகளினுடைய நயவஞ்சகத்தனம் அதையும் பேன் பண்ணியிருக்காங்க. ஆனால் வரக்கூடிய மார்ச் அல்லது ஏப்ரலில் அது வெளியில வரும்னு எதிர்பார்க்கிறோம். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாய்க்கிறது தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.